தமிழகத்தில் 36 லட்சம் லிட்டராக இருக்கும் ஆவின் பால் கொள்முதல் இந்த ஆண்டிற்குள் 40 லட்சம் லிட்டராக உயர்த்தப்படும் என பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த பால்வளத்துறையில் இதனுடைய ஸ்கோப்பு உலக அளவில் பார்த்திங்கன்னா நிறைய உலக சந்தையில் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஒரு உதாரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளில் அதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு குறைவான நிலைக்கு சென்று விட்டது. அது எப்படி குறைவான நிலைக்கு சென்று விட்டது என்றால், அங்கே வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் உற்பத்தி செய்யக்கூடிய பால் வந்து ஒரு 32 முதல் 34 லிட்டர் அளவுக்கென்ற அந்த உச்சபட்ச நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள். ஆனால் நம்ம வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் 5 முதல் 6 லிட்டர் சராசரி அளவுக்கு தான் அடைந்திருக்கின்றன. இந்த கால்நடைகளுடைய தரத்தை நம்ம உயர்த்துவதன் மூலமாக, அவற்றுக்கு பல்வேறு நல்ல உணவுகள் கொடுப்பதன் மூலமாக இந்த உற்பத்தியை வந்து பெருக்கினாலே இன்னும் அதிக அளவில் பால் உற்பத்தி செய்ய முடியும். எனவே நம்ம வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக இந்த உற்பத்தி அளவை இன்னும் கூடுதலாக ஒரு 1.5 கோடி லிட்டர் அளவிற்கு உயர்த்த முடியும் என்பது நம்முடைய கணக்கு. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு, சென்ற ஆண்டு நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய கடன் உதவி வழங்கினோம். கடனுக்கான வட்டி குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, வட்டியில்லா கால்நடை பராமரிப்பு கடனும் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு வந்து இன்னும் அதிகமாக கடன்கள், குறிப்பாக நாங்கள் வந்து மாநிலம் முழுவதும் ஒரு 10,000 புதிய கால்நடை பண்ணைகள் அமைக்கக்கூடியவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான பயிற்சி, தேவையான ஆலோசனைகள், அதே போல் கடன் உதவி, தரமான மாடுகள் எப்படி கொள்முதல் செய்வது என்பதற்கு நாங்கள் ஒரு புதிதாக ஒரு ஆப் தயாரிக்க இருக்கின்றோம். அதற்கான தொழில்நுட்ப வல்லுநர்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களின் மூலமாக ஒரு 10,000 புதிய கால்நடை வளர்ப்பவர்களை, சிறிய பண்ணைகள் அமைப்பவர்களை நாங்கள் உருவாக்க இன்றைக்கு திட்டமிட்டு உடனடியாக அதை செயல்படுத்த இருக்கின்றோம். அது வருகின்ற நேரத்தில் நிச்சயமாக இந்த பாலுடைய உற்பத்தி என்பது அதிக அளவில் வரும். அப்படி வரும்போது நம்ம வந்து உலக சந்தையில் கூட தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பை நாம் வழங்க முடியும் என்பது நம்முடைய இலக்கு. அதோடு தமிழ்நாட்டினுடைய அந்த ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் பங்களிப்பும் பாலினுடைய பங்களிப்பும் இன்னும் மேலும் அதிகமாக இருக்கும். இது பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வேலை வாய்ப்பையும் ஒரு தரமான வாழ்க்கை முறையும் அவர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இந்த திட்டம் அமையும் என்று நான் கருதுகின்றேன்.